அனைவருக்கும் வணக்கம். நான் இந்து ஆட்டோ தொழிலாளர்கள் சங்கத்தோடைய சென்னை மாநகர இணை செயலாளர். என் பேர் தான் Ezhil Raj. இன்றைக்கி தான் தீபாவளி தான் திருநாள். அதனால் அனைவருக்கும் தீபாவளி திருநாள் வாழ்த்துக்கள். எல்லாரும் காலையில் எழுந்துச்சி எண்ணெய் தேய்ச்சி குளிச்சுட்டு வீட்டில் சாமி கும்பிடுங்க. முடிச்சதுக்கப்புறம் பக்கத்தில் தான் கோயிலுக்கு போயிட்டு சாமி ஏதாச்சும் ஒரு சாமி தான் தரிசனம் பண்ணிவிட்டு உங்களுக்கு விருப்பமான கடவுளை தான் தரிசனம் பண்ணிவிட்டு வாங்க. வந்துட்டு அதிக அளவில் பட்டாசு வாங்கி வெடிங்க. ஏன்னா இன்றைக்கி அதாவது வருஷத்தில் ஒரு நாள் தான் இந்த சிவகாசியில் உற்பத்தி பண்ணக்கூடிய, நம்ம தமிழ்நாட்டில் சிவகாசியில் உற்பத்தி பண்ணக்கூடிய பட்டாசுகளை நம்ம வாங்கி அதுதான் பயன்படுத்த முடியும். அவங்களுடைய வாழ்வாதாரத்தை நம்ம தான் மேம்படுத்த முடியும். அதேமாதிரி பலகாரங்கள் இன்றைக்கி வீட்டில் அங்கங்கே செஞ்சு இது மிகப்பெரிய ஒரு இந்து முன்னணி, இந்து பண்டிகைகள்னாலே ஒரு இந்திய அளவில் ஒரு தான் பொருளாதார விஷயம் மிக்க ஒரு பண்டிகையாக தான் இருக்கும். எல்லாருக்குமே பயன்படுற வகையில் தான் அந்த ஒரு அந்த இதான் நிகழ்ச்சி இருக்கும். அதை வந்து அனைவரும் எல்லோரும் நல்லபடியாக கொண்டாடுங்க. பட்டாசு எதுவும் கையில் பிடிச்சி வெடிக்காதீங்க. நன்றி, வணக்கம்.